நேர்களுக்கு வணக்கம். மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வடகொரியாவை இணைக்கும் சாலை விரைவில் கட்டப்படும் ரஷ்யா. இந்தியா செல்லும் புட்டின் ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி தகவல். புதிய வரி விதிப்பு அமெரிக்காவுக்கு தீங்கு விளைவிக்கும், தங்களுக்கு அல்ல, ஸ்பெயின் அறிவிப்பு. அமெரிக்காவுக்கு வளைந்து கொடுக்கப் போவதில்லை ஜெர்மனி. ரஷ்யாவுக்கு எதிராக ஐரோப்பிய தலைவர்கள் ஒருமித்த முடிவு. இராணுவத்துக்காக பல நூறு பில்லியன் செலவிட ஜெர்மனி முடிவு. மூன்றாம் உலகப் போராக வெடிக்கும் அபாயம் சர்ச்சையினை ஏற்படுத்திய பிரான்ஸ் ஜனாதிபதி. உக்ரைனிய நகரங்களை குறிவைத்து ரஷ்யா ட்ரோன் தாக்குதல், இரவு முழுவதும் ஒலித்த அபாய எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். வடகொரியாவை இணைக்கும் சாலை விரைவில் கட்டப்படும் ரஷ்யா. ரஷ்யாவும் வடகொரியாவும் இரு நாடுகளையும் இணைக்கும் சாலைக்கான கட்டுமான பணிகளை கூடிய விரைவில் தொடங்கவிருக்கின்றன. ரஷ்யாவுக்கும் வடகொரியாவுக்கும் இடையிலான டுமான் ஆற்றுக்கு மேல் சாலை அமையவிருப்பதாய் வடகொரியாவுக்கான ரஷ்ய தூதர் தெரிவித்துள்ளார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் சென்ற ஆண்டு வடகொரியா சென்று விரிவான உத்தியோகபூர்வ பங்காளித்துவ உடன்பாட்டை செய்து கொண்ட போது சாலையினை அமைக்க ஒப்புக்கொள்ளப்பட்டது. புதிய இணைப்பு சாலை தற்போதிருக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் பிரிட்ஜ் என்ற ரயில் பாலத்துக்கு அருகே கட்டப்படும். அது கொரிய போருக்கு பின் 1959ஆம் ஆண்டு கட்டப்பட்டதாகும். பாலத்தை கட்டுவதற்கான பணிகள் இன்னும் தொடங்கவில்லை என்ற ரஷ்ய தூதர் இரு தரப்பும் ஆயத்த வேலைகளை செய்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பல ஆண்டுகளாக கலந்துரையாடப்படும் இணைப்பு சாலை 850 மீட்டர் நீளத்தில் ரஷ்ய பெருவிரைவு சாலை கட்டமைப்புடன் வடகொரியாவை இணைக்கும். இருப்பினும் தென்கொரிய துணைக்கோள படங்களின் அடிப்படையில் மார்ச் 5ஆம் தேதி பாலத்துக்கான அடித்தளத்துக்கும் சாலை இணைப்புக்குமான பணிகள் தொடங்கிவிட்டதாக SI analytics நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்தியா செல்லும் புட்டின் ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி தகவல். பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பை ஏற்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இந்தியா செல்லவிருப்பதாகவும் அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாகவும் ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவுக்கான இந்திய தூதரகம் ரஷ்ய சர்வதேச விவகார கவுன்சிலும் இணைந்து நடத்திய ரஷ்யா மற்றும் இந்தியா ஒரு புதிய இருதரப்பு நிகழ்ச்சி நிரலை நோக்கி என்ற தலைப்பிலான மாநாடு மாஸ்கோவில் நடைபெற்றது. இதில் காணொலி காட்சி வாயிலாக உரையாற்றிய செர்ஜி லாவ்ரோவ் அதிபர் விளாடிமிர் புட்டின் இந்திய அரசாங்க தலைவரின் அழைப்பை ஏற்றுக்கொண்டார். இந்திய குடியரசுக்கு ரஷ்ய தலைவர் வருகை தரவுள்ளதாக அடுத்து அதற்கான ஏற்பாடுகள் தற்போது செய்யப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டதை அடுத்து முதல் வெளிநாட்டு பயணமாக கடந்த ஆண்டு ரஷ்யாவுக்கு வருகை தந்தார். இப்போது எங்கள் முறை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் பயணத்தின் தேதிகள் இன்னும் வெளியிடப்படவில்லை. கடந்த ஆண்டு ஜூலையில் பிரதமர் நரேந்திர மோடி அங்கு சென்றார். கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளில் மோடியின் முதல் ரஷ்ய பயணமாக அது இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
புதிய வரி விதிப்பு அமெரிக்காவுக்கு அதிக தீங்கு விளைவிக்கும், தங்களுக்கு அல்ல ஸ்பெயின். புதிய வரி விதிப்பு அமெரிக்காவுக்கு அதிக தீங்கை விளைவிக்கும், தங்களுக்கு அல்ல என்று ஸ்பெயின் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஏப்ரல் 3ஆம் தேதி முதல் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து வாகனங்கள் மற்றும் முக்கிய உதிரி பாகங்களின் மீது 25% வரி விதிக்கப்படும் என்று அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதையடுத்து ஸ்பெயினில் இருந்து ஏற்றுமதி செய்யப்பட உள்ள கார்கள் சாண்டாண்டர் துறைமுகத்தில் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. கார்கள் மீதான வரிகள் அமெரிக்காவுக்குத்தான் அதிக தீங்கை விளைவிக்கும் என்று தங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது என்றும் ஸ்பெயின் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவுக்கு வளைந்து கொடுக்க போவதில்லை ஜெர்மனி. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் புதிதாக விதித்திருக்கும் கார் வரிகளுக்கு ஜெர்மனி எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் முடிவுக்கு வளைந்து கொடுக்க போவதில்லை என்று அது கூறியுள்ளது. ஐரோப்பா இந்த விவகாரத்தில் உறுதியான பதிலடி கொடுக்க வேண்டும் என்று ஜெர்மனி குறிப்பிட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்படும் கார்களுக்கும் உதிரி பாகங்களுக்கும் கூடுதலாக 25% விழுக்காடு வரி விதிக்கப்படும் என்று திரு ட்ரம்ப் கூறியிருந்தார். அந்த நடவடிக்கை நேரத்தை வீணடிக்கும் வேலை என்றார் பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மேக்ரோன். அனைத்துலக வர்த்தக விதிமுறைகளை வாஷிங்டன் மீறுவதாக சீனாவும் குற்றம் சாட்டியுள்ளது. ரஷ்யாவுக்கு எதிராக ஐரோப்பிய தலைவர்கள் ஒருமித்த முடிவு. பாரிஸ் உச்சி மாநாட்டில் உக்ரைனுக்கு தங்கள் ஆதரவை ஐரோப்பிய தலைவர்கள் உறுதிப்படுத்தியுள்ள நிலையில் ரஷ்யாவுக்கு எதிரான தடைகளை நீக்குவதற்கான நேரம் இதுவல்ல என்று ஒப்புக்கொண்டுள்ளனர். ஆனால் போர் நிறுத்தத்தை உறுதி செய்ய உதவும் ஒரு உறுதியளிக்கும் படைக்கான பிரான்ஸ் பிரித்தானியா முன்வைக்கும் திட்டங்களில் வேறுபட்ட கருத்து தீர்க்கப்படாமல் உள்ளது. உக்ரைன் தொடர்பில் அமைதி உறுதி செய்யப்படும் வரையில் ரஷ்யா மீதான தடைகளை நீக்குவதில்லை என்று 20க்கும் மேற்பட்ட நாட்டு தலைவர்கள் மற்றும் அரசாங்க தலைவர்கள் பங்கேற்ற கூட்டத்தில் ஒருமனதாக ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது என்று பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். போர் நிறுத்தத்தை உறுதி செய்ய ரஷ்யாவுக்கு எதிரான தடைகளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நீக்க வாய்ப்பு உள்ளதாகவும் பரவலாக எழுந்த சந்தேகங்களுக்கு மத்தியில் பாரிஸ் உச்சி மாநாடு முன்னெடுக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி, நேட்டோவின் பொதுச் செயலாளர் மேக்ரோன் மற்றும் ஐரோப்பிய ஆணையம் மற்றும் கவுன்சிலின் தலைவர்கள், பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரோன், பிரித்தானிய பிரதமர் ஸ்டாமர் உள்ளிட்டவர்களும் கலந்து கொண்டிருந்தனர். இராணுவத்துக்காக பல நூறு பில்லியன் செலவிட ஜெர்மனி முடிவு. உலக நாடுகள் பல இரண்டாம் உலகப் போருக்கு பின் இராணுவத்துக்காக பெரிய அளவில் செலவு செய்யவில்லை. புட்டின் உக்ரைனை ஊடுருவியது போல எந்த நாட்டை வேண்டுமென்றாலும் ஊடுருவலாம், அமெரிக்கா உதவாமல் போகலாம். எனவே நம்மை நாம் தான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற முடிவுக்கு பல நாடுகளும் வந்துவிட்டன. அந்த வகையில் ஜெர்மனியும் தனது இராணுவத்தை வலுப்படுத்த முடிவு செய்துள்ளது. ஜெர்மனியை பொறுத்தவரை அந்நாடும் இரண்டாம் உலகப் போருக்கு பின் தன் இராணுவம் மீது பெரிய அளவில் கவனம் செலுத்தாததால் தற்போது தனது பாதுகாப்புக்காக பல நூறு மில்லியன் செலவு செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. ஜெர்மனியில் இராணுவ கட்டடங்கள் பழுதான நிலையில் உள்ளன. அவற்றை சரி செய்யவே சுமார் 67 பில்லியன் யூரோக்கள் தேவை. இராணுவ வீரர்கள் 1,82,000 பேர்தான் உள்ளனர். ஆகவே அந்த எண்ணிக்கையினை 2,03,000 இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஆயுதங்கள், போர் விமானங்கள், நீர்மூழ்கிகள், ட்ரோன்கள், குண்டுகள் என பல விடயங்கள் தேவைப்படுவதுடன் இராணுவத்தில் பல விடயங்களில் டிஜிட்டல் மயமாக்கலும் தேவைப்படுகிறது. ஆகவே ஜெர்மன் இராணுவத்தை தயாராக்க பல நூறு பில்லியன் யூரோக்கள் தேவைப்படுகிறது. அந்த தொகையினை செலவு செய்து இராணுவத்தை மேம்படுத்தும் முயற்சியில் முழு மூச்சாக இறங்க உள்ளதாக ஜெர்மனி குறிப்பிட்டுள்ளது. மூன்றாம் உலகப் போராக வெடிக்கும் அபாயம் சர்ச்சையினை ஏற்படுத்திய பிரான்ஸ் ஜனாதிபதி. அமைதி ஒப்பந்தத்துக்கு பிறகு புட்டின் உக்ரைனை தாக்குவாரானால் உக்ரைனில் அமைதியினை நிலைநிறுத்துவதற்காக அனுப்பப்படும் ஐரோப்பிய படை புட்டின் படைகளை திருப்பி தாக்க வேண்டும் என்று கூறியுள்ளார் பிரான்ஸ் ஜனாதிபதியான இமானுவேல் மேக்ரோன். பாரிஸில் மேக்ரோனும் உக்ரைனிய ஜனாதிபதியான வொலோடிமிர் ஜெலன்ஸ்கியும் சந்தித்து பேசிய நிலையில்தான் இவ்வாறு கூறியுள்ளார். பிரித்தானியா உட்பட 31 நாடுகளின் தலைவர்கள் பாரிஸில் கூடி எலிசே மாளிகையில் உக்ரைன் விவகாரம் தொடர்பில் விவாதிக்க இருக்கின்றனர். ஐரோப்பாவுக்கு பாதுகாப்பு அளிப்பது அமெரிக்காவுக்கு விருப்பமற்ற விடயம் என்று அமெரிக்க தரப்பில் கசிந்த ரகசிய தகவல்கள் உறுதி செய்துள்ள நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் உள்ள ஐரோப்பிய நாடுகள் தங்கள் பாதுகாப்பு குறித்த விடயங்களில் கவனம் செலுத்த தொடங்கியுள்ளன. உக்ரைனிய நகரங்களை குறிவைத்து ரஷ்யா ட்ரோன் தாக்குதல், இரவு முழுவதும் ஒலித்த அபாய எச்சரிக்கை. டினிப்ரோவில் ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் 4 பேர் வரை உயிரிழந்திருப்பது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய உக்ரைன் நகரமான டினிப்ரோவில் ரஷ்யாவின் தொடர் ட்ரோன் தாக்குதல்கள் பேரழிவை ஏற்படுத்தியுள்ளன. இந்த ட்ரோன் தாக்குதலில் 4 அப்பாவி மக்கள் பலியாகியதோடு மேலும் 19 பேர் படுகாயமடைந்துள்ளார்கள் என்று பிராந்திய அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். வெள்ளிக்கிழமை இரவு நடந்த இந்த அதிர்ச்சிகரமான தாக்குதலில் உணவக வளாகம் மற்றும் பல குடியிருப்பு கட்டடங்களும் தீப்பிடித்து சாம்பலாக்கியுள்ளதாகவும் பிராந்திய தலைவர் குறிப்பிட்டுள்ளார்.